மாடு பிடிபட்டது. மாட்டு மாட்டு மாட்டுக்கார் பத்தாயிரம் கொடுத்துருக்காரு.
இந்த மண்ணின் மைந்தன் நேற்றைய தினம் மாட்டு வண்டியிலே பொங்கல் திருவிழாவினை தமிழகம் எங்கும் இருக்கின்ற நம்முடைய விவசாயிகளுடைய நாங்களும் ஒருவராக இருப்போம் என்பதை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே அந்த பொங்கல் விழாவினை நடத்தி முடித்து இங்கே இந்த தாய் மண்ணிலே, தமிழ் மண்ணிலே, அலங்காநல்லூர் மண்ணிலே, உலகத்தின் கண்கள் உற்று நோக்கி இருக்கிற இந்த மண்ணிலே இப்போது இந்த ஜல்லிக்கட்டு விழாவினை வாழ்த்தி ஒரு வரலாற்றை இந்த அலங்காநல்லூரிலே இந்த ஜல்லிக்கட்டு.
இன்றைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்று சொன்னால் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்று அனைவரும் பாராட்டுக்குரிய மண் இந்த அலங்காநல்லூர் மண். ஆகவே இந்த மண்ணிலே பிறந்த அத்தனை இளஞ்சிங்கங்களும் இன்றைக்கு சீறி வருகின்ற காளையை திமிலோடு அதை பிடித்து அடக்குகின்ற பக்குவமோடு அந்த வீரமிக்க இளைஞர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள் காளை அடக்குவதற்காக. அப்படி சீறி வருகின்ற காளையை அடக்கின்ற இளைஞர்கள் வட்டாரங்கள் நிறைந்த இந்த ஜல்லிக்கட்டு விழா உலக புகழ்பெற்ற விழா என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி உலகமே வியக்கத்தக்க அளவிற்கு இன்றைக்கு நேரடியாக நம்முடைய தொலைக்காட்சி மூலமாக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த காட்சியை. அந்த அளவுக்கு இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேரும் இந்த வீர விளையாட்டை, நம்முடைய கலாச்சார பண்பாட்டை, பாரம்பரியமிக்க பண்பாட்டை இன்றைக்கு காக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு விளையாட்டை இன்றைக்கு மாண்பு அம்மாவுடைய அரசு தான் நிலைநிறுத்தது என்ற பெருமையோடு இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன்.
சென்று மீண்டும் திரும்பி வந்து உங்களை எல்லாம் நான் பார்த்து விட்டுத்தான் செல்வேன் என்ற இந்த காலை எங்களது மறுபடியும் வந்து அனைத்து நிலைகளிலும் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு நம்ம எல்லாம் அடக்க வாருங்கள், நானும் தயார் நீங்களும் தயார் என்று நம்மளை எதிர்நோக்குகின்ற காட்சி இன்றைக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த வீர விளையாட்டினை தொடர்ந்து நடத்துவதற்கு மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்போடும் சீரோடும் இங்கு சீறி வருகின்ற காளை அடக்குகின்ற காளையர்களாக நம்முடைய வீரர்கள் இங்கு தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் கண்கூடாக காத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த காட்சி இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பொதுமக்களும் பெரியவர்களும்.
நாலு லட்சம் ஏழு லட்சமா? நாலு லட்சம். இது அதுக்கு நாள் ஜல்லிக்கட்டு சொல்லிக்கலாம்.
ஜல்லிக்கட்டை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என இருகரம் அவர்களும் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் அவர்களும் தங்களது பொற்கரங்களால் கொடியை அசைத்து வெகு விமர்சையாக தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். விழாவில் பங்கெடுத்த ஆர் பி உதயகுமார் அவர்களையும் கூட்டுறவு துறை துறை அமைச்சர் மாண்புமிகு செல்லூர் ராஜு அவர்களையும் வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களையும்.
முதல்வர் அவர்கள் மற்றும் தமிழகத்தின் துணை முதல்வர் அவர்கள் இங்கு சிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் இன்று இந்த நிகழ்ச்சியினை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தருணம் காளைப்பிடி வீரர்களுடைய உறுதிமொழி ஏற்கும் தருணம். காளைப்பிடி வீரர்கள் தங்களுடைய நான் வாசிக்க அதை திரும்ப சொல்லி தங்கள் உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காளைப்பிடி வீரர்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் முன் கொடுங்க.
வட்டம் அலங்காநல்லூர் கிராமத்தில் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ள தமிழக
அலங்காநல்லூர் கிராமத்தில் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ள தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் பேணி காத்திடவும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
அரசு விதிமுறைக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து pudukottai பாய்மானப்பா முதலமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு, madurai படைக்குழுவின் சார்பாக ஒரு சைக்கிள். வாடிலே முட்டுதுப்பா. மாட்டை வெளியே மாட்டை சூப்பர். ஒருத்தம்பி ஒருத்தம்பி ஒருங்க ஆ ஒருங்க ஒருங்க ஒருத்தம்பி ஒருங்க ஒருங்க சூப்பர் சூப்பர் சூப்பர். வாடிலே முட்டுதுப்பா. மாட்டை வெளியே மாட்டை சூப்பர். ஒருத்தம்பி ஒருத்தம்பி ஒருங்க ஆ ஒருங்க ஒருங்க ஒருத்தம்பி ஒருங்க ஒருங்க சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆகா மாடு பிடிபடவில்லை. மாடு ஒருத்தம்பி ஒருத்தம்பி விட்டு ஆகா சூப்பர். விடு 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 விட்டு. madurai படைக்குழு சைக்கிள் ஒருத்தம்பி ஒருத்தம்பி ரெண்டு பேரும் பிடிக்காத. ஒருத்தம்பிடா ஒருத்தம்பி மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார வெள்ளை கொம்பர் வெளியே இருப்பா. madurai வா ஒருத்தம்பி ஒரு கருப்பு கொம்பர் வெளியே இருப்பா. கருப்பு குலோச்சூடன் சார்பாக ஆகா ஒருத்தம்பி ஒருத்தம்பி மாடு பிடிபடவில்லை சார்பாக ஒரு தங்க காசு. ஒருத்தம்பி ஆகா சூப்பர் பிடி ஆகா சூப்பர் மாடு ஆகா ஆகா மாடு பிடிபடவில்லை. பாப்பா மாட்டுக்கார பிரைஸ் வாங்கி கொடுப்பா. கட்டில் கொடுப்பா. ஏய் பட்டு சேலை ஒருத்தபடி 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 ஆக ஒருத்தபடி ஒருத்தபடி ஆக ஒருத்தபடி ஒருத்தபடி சூப்பர் சூப்பர். ஒரு கொம்ப பிடிக்க கூடாது. ஏய், இத்தனை பேர் பிடிக்க கூடாது. ஒருத்தபடி மாடு பிடிபடவில்லை, விட்டு மாட்டை விட்டு மாடு பிடிபடவில்லை. இத்தனை பேர் தொக்க கூடாது, விட்டு. ஆ, ஒருத்தபடி ஒருத்தபடி சூப்பர் ஒருத்தபடி ஆ ஒருத்தபடி சூப்பர் சூப்பர் ஆகா மாடு வா தொட்டு பாரு, தொட்டு பாரு, ஏ தொட்டு பாரு. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர். ஏ மாட்டை தொடுப்பா, தொட்டா குத்துப்பா, தொட்டா குத்து. அமைச்சின் சார்பாக ஒரு கோயில் கட்டிருப்பா. ஒருத்தம்படி ஒருத்தம்படி ஆகா சூப்பர். ஆகா ஒருத்தன் மாடு பிடிபடவில்லை.
ராஜ்குமார் ரெஸ்கியூ டீம்
ஒன்னாட்டு எயிட் மாட்டை கழட்டாங்க, மாட்டை கழட்டாங்க. உள்ள ஒன்னாட்டு எயிட்டுக்கு காயப்பட்டு ஒருத்தருக்கு மாட்டை கழட்டாங்க.
தம்பி பாலாஜி பாலாஜி ரெஸ்கியூ டீம் வாங்க.
ரெட் கிராஸ் ரெட் கிராஸ் வாங்கப்பா. ஒருத்தம்படி ஒருத்தம்படி ஆ ஒருத்தம்படி சூப்பர். ஒருத்தம்படி ஒருத்தம்படி மாடு பிடிபடவில்லை. வா காசுப்பா. ஒருத்தர் படி ஒருத்தர் படி ஆ ஒருத்தர் படி ஆ அப்படியே விட்டு விட்டு ஒருத்தர் படி ஆ மாடு ஏ ஒருத்தர் படி மாடு பிடிபடவில்லை. வா கேஜி பாண்டியன் வழங்கும் ஆயிரம் ரூபாய்ப்பா. ஒருத்தர் கைத்தோட வராங்க. விட கைத்த விட. ஆ சூப்பர் விட. ஒன்னு ரெண்டு ஆ பிடிச்சு போட. மாடு பிடிபட்டது. ஒரு மாடு பிடி விட சிறந்த மாட்டிற்கு துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு கார் ஒன்று பிரைஸா கொடுக்குறாங்கப்பா.
தங்க
மாடு சுத்து வேணாம்ப்பா. ஒருத்தம்படி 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 ஆஹா ஒருத்தம்படி சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒன்னு ரெண்டு ஆஹா வா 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 வா. மாடு பிடிபடவில்லை. ஒரு ஒதுங்க ஒதுங்க. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போங்க. போங்க வாங்கிட்டு
கொடுக்கும்.
ஏ மாட்டை வெளியேற்றுவாங்க, வெளியேற்றுப்பா. அலங்காரம் மாடு பிடிபடவில்லை, மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சார்பாக ஒரு கார் வழங்கப்பட இருக்கிறது. அனைத்து மாடுகளுக்கும் பிரணவத்துறை சார்பாக தங்க காசு அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவ அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். முதல் பேச்சு மாடுபிடி வீரர்களை ஏழு முப்பது மணி அளவுக்கு நிகழ்ச்சியை தொடங்க வேண்டும். எனவே மருத்துவ அதிகாரிகள் முதல் பேட்ச் மாடுபிடி வீரர்களை தயார் செய்து முத்தாரம்மன் கோயில் அருகிலிருந்து அமர்படி கேட்டுக்கொள்கிறோம். வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் அனைத்து காளைகளுக்கும் பிரணவத்துறை சார்பாக, பிரணவத்துறை மதுரை திண்டுக்கல் சார்பாக தங்க காசு அனைத்து மாடுகளுக்கும் தங்க காசு உள்ளது. மேலும் பரிசு படைகளும் இந்த ஜல்லிக்கட்டில் பணமழையிலும் மொழி என்பதை விழாக்குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு சிறந்த மாட்டிற்கு பைக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்களுக்கு அனைவருக்கும் இந்த ஜல்லிக்கட்டை நீங்கள்
வந்து கிராமத்து கோயில் காலனி, நாங்கள் மதுரை மாவட்டம் ஓரந்தட்டம் கிராமத்துலேருந்து வரோம். இது மந்தசாமி கோயில் மாடு. எங்கள் கிராமத்தில் வந்து ஒரு ஏழு மாடு வளர்க்குறோம். நாங்கள் அவனியாபுரம், அலங்காநல்லூர், பழமை எல்லா வேடிக்கையும் அவுப்போம். இந்த ஆறு மாத காலமாக அந்த கொரோனான்றது எங்களுக்கு பெரிய தவிர்க்க முடியாதது. இப்போ எடப்பாடி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் ஜல்லிக்கட்டை நடத்துக்கு அனுமதி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பேட்டி வந்து போனேன்.
முதலமைச்சர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போது பார்க்கின்ற இடமெல்லாம் போட்டோ தர வேண்டும் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் நம்முடைய பாதுகாப்பு எனவே
யாருமே சிரிக்கல. அண்ணே, அவர் கை செல்ஃப் எடுக்கும்.
அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் விழாக்குழுவின் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக்
ஜல்லிக்கட்டை துவ வைக்க வருகை தந்திருக்கும் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என இருகரம் அவர்களும் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் அவர்களும் தங்களது பொற்கரங்களால் கொடி அசைத்து வெகு விமர்சையாக தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். விழாவில் பங்கெடுத்த ஆர் பி உதயகுமார் அவர்களையும் கூட்டுறவு துறை துறை அமைச்சர் மாண்புமிகு செல்லூர் ராஜு அவர்களையும் வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களையும்
முதல்வர் அவர்கள் மற்றும் தமிழகத்தின் துணை முதல்வர் அவர்கள் இங்கு சிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் இன்று இந்த நிகழ்ச்சியினை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தருணம் காளைப்பிடி வீரர்களுடைய உறுதிமொழி ஏற்கும் தருணம். காளைப்பிடி வீரர்கள் தங்களுடைய நான் வாசிக்க அதை திரும்ப சொல்லி தங்கள் உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காளைப்பிடி வீரர்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் முன் கொடுங்க.
வட்டம் அலங்காநல்லூர் கிராமத்தில் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ள தமிழக
அலங்காநல்லூர் கிராமத்தில் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ள தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் பேணி காத்திடவும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
அரசு விதிமுறைக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உலக
தூணாக விளங்கி இன்றைக்கு மிக எழுச்சியோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு காரண கருத்தாக இருந்த அனைவரும் அன்போடு அழைக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு நாயகன் என்று அன்போடு அள்ளிய அழைக்கக்கூடிய மரியாதைக்கு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே, மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் சார் உதயகுமார் அவர்கள், அத்தனை இளைஞர் பெருமக்களுக்கும் அதோடு வீரமிக்க காளையை வளர்த்த அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கும் இருந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வீர விளையாட்டு நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு, அதுதான் நம்முடைய ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டு. அந்த வீர விளையாட்டினை பன்னெடுங்காலமாக உலக புகழ்பெற்ற இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டினை நமது அலங்காநல்லூர் என்ற இந்த திருவூரில் தொடர்ந்து நடத்துகின்ற, அரசின் சார்பாக நடத்துகின்ற பெருமையும் பாரம்பரிய உரிமையும் நமக்கு மாண்புமிகு அம்மாவுடைய அரசின் மூலமாக கிடைக்கப்பெற்றது என்பதனை வரலாறு இந்த உலகம் உள்ளவரை கூறிடும் இந்த இனிய விழாவிற்கு வருகை புரிந்து இந்த வீர விளையாட்டினை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களை, உரிமை என்பதை நிலைநாட்டியிருக்கின்ற மாண்புமிகு அம்மாவுடைய அரசு தொடர்ந்து இந்த வீர விளையாட்டினை சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தமிழகம் எங்கும் என்பதை நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள். சீவர்கள் காலை எங்களது மறுபடி வந்து அனைத்து நிலைகளிலும் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு நம்ம எல்லாம் அடக்க வாருங்கள், நானும் தயார் நீங்களும் தயார் என்று நம்மளை எதிர்நோக்குகின்ற காட்சி இந்த.
ஒருத்தம்படி. ஆகா ஆகா மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரேசுவாங்க. மாட்டுக்கார் படைக்குழுவின் சார்பாக ஒரு சைக்கிள். ஒருத்தம்படி. ஆகா ஒருத்தம்படி. சூப்பர் சூப்பர். ஆகா மாடு பிடிபட்டது. சைக்கிள் ஒருத்தம்படி. ஏய் ஒருத்தம்படி, ரெண்டு பேரும் பிடிக்காத. ஒருத்தம்படி ஒருத்தம்படி. மாடு பிடிபடவில்லை. ஏய் பிடிச்ச பாரு. முதலமைச்சர் துணை முதலமைச்சர் தங்க காசு. ஏய் பிடிச்சு பாரு. மதுரை படைக்குழுவின் சார்பாக சைக்கிள். ஆகா கருப்பு கம்பன் வெளியேறப்பா. கருப்பு பிரதோச்சூழலின் சார்பாக. ஆகா ஒருத்தம்படி ஒருத்தம்படி. மாடு பிடிபடவில்லை. ஆகா ஆகா மாட்டுக்கார் அதே அமைச்சருக்கு பைசா அள்ளி கொடு. ஒருத்தம்படி ஒருத்தம்படி ஒருத்தம்படி. ஆகா மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரைஸ் ஆகிட்டு போப்பா. ஒரு தங்க காசு. ஒருத்தம்படி. ஆகா சூப்பர் பிடி. ஆகா சூப்பர் மாடு. ஆகா ஆகா மாடு பிடிபடவில்லை. பாப்பா மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கி போப்பா. ரெட் கிளாஸ் வாங்கப்பா. கேஜி பாண்டியன் மஸ்கட் சீனிவாசன் வழங்கும் ஆயிரம் ரூபாப்பா. கேஜி பாண்டியன் சைக்கிள் எங்க அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசுப்பா. ஒருத்தம்படி ஒருத்தம்படி. ஆகா ஒருத்தம்படி ஒருத்தம்படி. ஒண்ணு ஆகா ரெண்டு ஆகா மூணு. மாடு பிடிபட்டது. பாப்பா மாட்டு பாப்பா பிடி. ஒருத்தம்படி ஒருத்தம்படி ஒருத்தம்படி. சூப்பர் மாடு. ஒருத்தம்படி. ஆகா ஆகா மாடு பிடிபடவில்லை. மதுரை மாவட்டம் மேலமனை கமல். ஏ ஒருத்த ஒருத்த ஒருத்தம்படி. மாடு பிடிபடவில்லை. பாப்பா மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. தங்க காசுப்பா. ஒருத்தர் பிடி ஒருத்தர் பிடி. ஆ ஒருத்தர் பிடி. ஆ அப்படியே விட்டு விட்டு ஒருத்தர் பிடி. ஆ மாடு ஏ ஒருத்தர் பிடி. மாடு பிடிபடவில்லை. காசு இருக்குப்பா. அவசரப்படாதே. ஏ கைத்தோட விட்ட மாட்டை பிடிக்காத விட்டு. ஏ விட்டுறா விட்டுறா. வாட கைத்தோட இருக்கு விட்டுரு. மாடுக்கு பிரைஸ் இல்ல, மாடு பிடிக்காதக்கு பிரைஸ் இல்ல, விட்டுரு. சூப்பர் மாடு கை.